வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியல்ல படைச்செருக்கு அதிகாரத்தில் ஐந்தாவது குறள். விழித்த கண் வேல் கொண்டெறிய அழித்திமைப்பின் ஓட்டன்றோ வன்கணவர்க்கு. விழித்த கண் வேல் கொண்டெறிய அழித்திமைப்பின் ஓட்டன்றோ வன்கணவர்க்கு. இந்த குறளை பாருங்கள். ஒரு வீரனுடைய வீரத்தை வந்து எத்தனை உயரத்தில் வந்து கொண்டு போய் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நமக்கு இதெல்லாம் படிக்கும்போது வந்து ஒரு சின்ன எண்ணம் வந்து தோணலாம், இந்த போர் இதெல்லாம் வந்து இருந்து சரியா, இப்படி வந்து இதை வந்து இந்த வீரத்தை இப்படி உயர்த்தி சொல்கிறது இன்றைக்கும் வந்து இருக்குது. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து நீங்கள் எளியவர்களாய் வாழ முடியாது. அது நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எளியவர்களை வந்து வலியவர்கள் வந்து எப்பவும் வென்று கொண்டே தான் இருப்பார்கள். இங்கே வலிமையாக இருக்கிறவனுக்கு மட்டும்தான் வந்து வாழ முடியும். அதனால் நான் வலிமையாக இருந்தால் மட்டும் பத்தாது, என்னை சுற்றி இருக்க எல்லாரும் வலிமையாக இருந்தவர்களாக இருந்தால் தான் ஒரு வலிமையான தேசமாக நாம் இருக்க முடியும். இந்த உலகம் முழுவதும் வலிமையானவர்களாக இருந்தால் நம்ம எல்லோரும் சந்தோஷமாக இருந்து இருக்கலாம். இங்கே வந்து வலிமை இல்லாதவனுக்கு வந்து அது விலங்கினத்திலும் அப்படி தான், மனிதர்களிடத்திலும் அப்படி தான். அது மேபி விலங்கின குணமாக கூட நமக்கு வந்து வந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கும் அந்த சூழ்நிலை அப்படி இருக்கின்ற வரையில் எளிமையானவர்களை வலிமையானவர்கள் வென்று கொண்டே இருக்கின்ற சூழல் இருக்கின்ற வரை நாம் நம்மை வலிமையானவர்களாய் மாற்றிக்கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. நாம் மற்றவங்களை மாற்ற முடியாது. அதனால தான் இன்றைக்கும் உலக நாடுகளில் வந்து அதை பார்க்க முடியும். உலக நாடுகளை நம்ம நடைமுறை வாழ்க்கையிலே பார்க்க முடியும். நான் நல்லவனாக இருக்கேன் அப்படிங்கிறதுனால என்னை யாரும் ஏமாற்றாமல் இருக்க போகிறதில்ல, என்னை யாரும் வந்து வெல்லாமல் இருக்க போகிறதில்ல. இல்லைப்பா அவன் ரொம்ப நல்லவன் அப்படி விட்டுருங்க. அப்படி வந்து இந்த உலகம் வந்து இயங்குவது இல்லை. அதனால தான் இந்த எல்லாமே வந்து தேவை. நம்ம வலிமையானவர்களாக இருப்பது வந்து ரொம்ப ரொம்ப தேவை. இந்த குறளில் வந்து அந்த செருக்கை வந்து எப்படி சொல்கிறாரு அப்படிங்கன்னா, அன்றைக்கு வந்து அரசர்கள் போர் அப்படிலாம் இருந்தது. இன்றைக்கும் வார் போரெல்லாம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நிறுவனத்துக்கு நிறுவனம் போர் இருக்குது. தனி மனிதர்களுக்கு இடையில கூட அலுவலகத்தில் வந்து மேல் பதவிக்கு போகிறதுக்கு வந்து ஒரு போட்டி எல்லாமே இருக்குது. அதனால் வலிமை வந்து ரொம்ப வந்து முக்கியம். இப்போ இந்த இடத்துல அந்த வலிமையை எப்படி சொல்கிறாருன்னு பாருங்கள். விழித்த கண் வேல் கொண்டெறிய, அதாவது விழித்த கண் அதை நிறுத்திட்டு அப்புறம் வேல் கொண்டெறியன்னு படிக்கணும். அவன் வந்து அந்த போரில் இருக்கும்போது அந்த சினத்தினால இதனால் அப்படி கண்ணை விரிச்சு பார்த்துட்டு அப்படி சண்டை போட்டுட்ருக்கான். அப்படி போட்டுட்டு இருக்கும்போது அந்த எதிரில் வந்து எதிரி எரிகின்ற அந்த வேல் அப்படி பாய்ந்து வருது. அந்த கூர்மையான வேல், அந்த கூர்மை வந்து அந்த சூரிய ஒளிப்பட்டு அப்படி ஒளி வீசிக்கிட்டு வருது. ஆனால் இவன் வந்து அந்த வேலை பார்த்து கூட கண்ணை வந்து இமைக்கவே இல்லையாமா, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கானாமா.
அந்த கண் பார்வையை வந்து ஒரு நிமிஷம் இந்த வேலை பார்த்தோன்னே அப்படி அப்படி கண்ணை சிமிட்டி இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அதை அவனுக்கு என்ன சொல்கிறான் அந்த வீரன், அதை எப்படி எடுத்துப்பானாமா, போரில் வந்து புறமுதுகிட்டு புறமுதுகிட்டு ஓடின மாதிரி அவன் நினச்சிப்பானாமா. அதாவது என்ன வந்தாலும் அந்த விழித்த விழியை வந்து மூடாமல் அந்த இமைக்காமல் வந்து அதை வந்து அப்படி எடுத்துக்கிறானாம். எந்த இதுவும் வந்து அவனை வந்து அச்சப்படுத்தவோ அல்லது அந்த போரிலிருந்து அவனுடைய நினைவுகளை வந்து அகற்றவோ முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுதான் சொல்கிறாங்க, அந்த விழித்த கண் அப்படியே தான் இருக்குமாமா. அது வந்து எதிரில் வேல் வந்து அப்படி பாயிற மாதிரி வந்தால் கூட அந்த கண் வந்து இமைக்காதாமா. அப்படி ஒரு வீரம் மிகுந்தவன் அப்படின்னு. இதெல்லாம் கொஞ்சம் மிகைப்படுத்தலாக தெரியலையா அப்படின்னா உண்டு. ஆனாலும் போர் அப்படின்னு வந்துட்டால் அப்போ வந்து அந்த மக்களுடைய மனநிலை வந்து முற்றிலும் வேறு மாதிரி இருக்கும். நம்மளால் அதை வந்து யோசிக்கவே முடியவே முடியாது. அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். இன்றைக்கும் எதிரிகளை அழிப்பதற்காக ஒற்றை மனிதர்களாக இந்த வீரர்கள் புரிந்த சாகசம் வந்து ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகம். அதனால் அந்த மனநிலையை வந்து நம்ம வந்து புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும், அவ்வளோதான். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.